உங்களுக்கு அமைதி உரித்தாக. அன்பர்களே, துன்ப முடிச்சை அகற்றுகின்ற மாதாவிடம் நவநாளினுடைய மூன்றாம் நாளுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். வழக்கம் போல் எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல், எந்த ஒரு கவன சிதறலுக்கும் இடம் கொடுக்க முடியாத ஒரு தனிமையான ஒரு அமைதியான ஒரு இடத்திற்கு உங்களை வர அழைக்கிறோம். முடிஞ்சளவு ஹெட்செட்லையும் இயர்ஃபோன்ஸ்லையும் கேட்பதற்கும் உங்களை ஊக்குவிக்கிறோம். அன்பர்களே, நம்ம இந்த தியான நிலையில் இந்த ஜெபத்தை நம்ம ஜெபிச்சுட்டு இருக்கோம் தொடர்ந்து. இன்றைக்கி மூன்றாம் நாள் மென்டல் ப்ரேயர்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. காட்சி வழி தியானம் அல்லது காட்சி வழி ஜெபம் அப்படின்னு சொல்லலாம் தமிழில். இது ஏதோ எமோஷனை மேனிப்புலேட் பண்ணுறதில்ல, ஏதோ உணர்வுகளை தூண்டி மாதா கிட்ட அப்படியே நம்ம போய் ஜெபிக்கிறது இல்லை இல்லை இல்லை. இது நம்ம ஒவ்வொரு நாளும் நம்ம இப்படி ஜெபிக்கிறது தான் கரெக்டான ஜெப வழி அப்படின்றத நம்ம ஆதாரங்கள் பார்ப்போம் ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து இன்னும் ஒரு 2-3 நாட்களுக்கு. இன்றைக்கி குறிப்பாக புனிதர்கள் இப்படி தான் ஜெபிச்சாங்க நண்பர்களே. ஸோ அதனால் இது ஏதோ நம்ம எமோஷனை மேனிப்புலேட் பண்ணல. புனித அவிலா தெரேசாவும் புனித சிலுவையர்லபுரம் ஜெபத்தினுடைய மறையியல் வல்லுநர்கள், டாக்டர்ஸ், அவங்க சொல்கிறாங்க, இந்த மாதிரி நம்ம தியானித்து ஜெபிக்கல அப்படின்னா, கற்பனை செஞ்சு காட்சியில் நம்ம மனசில் நிறுத்தி தியானிக்கல அப்படின்னாக்க நமக்கு சாத்தானே தேவையில்ல, நம்ம கண்டிப்பாக நரகத்துக்கு போயிடும் அப்படின்றாங்க. ஏன்னா நம்ம ஜெபங்கள் வல்லமையாக இருக்காது அப்படின்றாங்க. அப்போ புனிதர்கள் இப்படி தான் ஜெபிச்சிருக்காங்க. நம்மளும் இப்போ ஜெபமாலையில் மறையுண்மைகள் இப்படி தான் தியானிச்சுக்கிட்டு அருள் இந்த மாதிரியாகி ஜெபத்தை ஜெபிக்கணும். இப்படி தான் திருப்பலியில் நம்ம வாசகம் கேட்கும்போது நம்ம கண்ணை மூடி நம்மளே நம்ம இப்படி அந்த இடத்துக்குள்ளே போட்டு அந்த இடத்துல மாதாவையும் ஆண்டவர் இயேசுவையும் எதிர்கொள்ளணும். சாத்தான் தேவையில்லை, ஏன்னா நம்ம ஆன்மா ஆட்டோமேட்டிக்காக நம்மளே நம்ம நரகத்தில் போட்டுக்கிறோம் அப்படின்றாங்க ரெண்டு பேருமே. சாத்தானை நம்ம ஜெயிக்கவே முடியாது அப்படின்றாங்க இந்த தியான வழி ஜெபம் செய்யலைன்னா. புனித லோயலா இன்னாசியார் சொல்லுகிறார், நம்ம கிறிஸ்துவ முழுமை அந்த பெர்ஃபெக்ஷன் அடையணுமா, எல்லா நற்பண்புகளையும் வளர்த்துக்கணுமா, இந்த தியான வழி ஜெபம் தான் ரொம்ப முக்கியம் அப்படின்றார். புனித அல்போன்சஸ் லிகரியார் சொல்கிறார், இந்த மாதிரி தியான வழி ஜெபத்தில் நம்ம தொடர்ந்து நிலைச்சு நின்னோன்னா, ஜெபமாலையில் திருப்பலியில் இந்த மாதிரி நவநாள் ஜெபங்களில் கற்பனை செஞ்சு தியானிச்சு நம்ம ஜெபிச்சோன்னா கண்டிப்பாக நம்ம பாவத்தில் நிலைச்சிருக்க மாட்டோம், பாவத்தை வெற்றி கொள்வோம் அப்படின்றாங்க. இப்படி ஜெபிக்கலைன்னா நம்ம பாவத்தை விட்டு வெளியே வரவே முடியாதுன்னு புனித அல்போன்சஸ் லிகரியார் சொல்கிறார். இன்னும் பல புனிதர்கள் இப்படி தான் சொல்கிறாங்க மாதிரி. அதனால் இது மேனிப்புலேஷன் இல்லை, புனிதர்களைப் போல நம்ம ஜெபிக்க முயற்சிக்கிறோம். இந்த ஒரு நிலையோட முழு கவனத்தோட மாதாவை முடிஞ்சளவு, ஆண்டவர் இயேசுவை முடிஞ்சளவு கற்பனை செஞ்சு தியானித்து காட்சியில் உருவகப்படுத்தி அவங்களோட பேச முயற்சிப்போம். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். அன்பார்ந்தவர்களே, மாதா எலிசபெத் அம்மாளுடைய வீட்டுக்கு போயிருக்கிறாங்க. கண்களை மூடிக்கொள்வோம். எலிசபெத் அம்மாள் வீட்டில் வெளியே புனித சக்கரியா அங்கே உட்காந்துக்கிட்டு அவர் கொஞ்சம் வேலை செஞ்சிட்ருக்காரு. நம்ம அவர் போய் பார்த்துட்டு மாதா இருக்காங்களான்னு கேட்குறோம். அவர் உள்ளே போக சொல்கிறார் அவர் வீட்டுக்குள்ளே. எல்லாம் அந்த நாசரேத்து, எருசலேம், யூதேய பகுதியில் இருக்கக்கூடிய அந்த கற்கள்னால், பெரிய பெரிய அந்த வெள்ளை வெள்ளை கற்கள்னால் உருவாக்கப்பட்ட வீடு இருக்குது. ஒரு காலையில் ஒரு 8 மணி வேலை அது.
நம்ம உள்ளே நுழையிறோம். உள்ளே கொஞ்சம் இருட்டாக இருக்குது. உள்ளே நுழைஞ்சதுக்கப்புறம் லெஃப்ட் சைடில் ஒரு சின்ன ஒரு தோட்டம் போல் இருக்குது. புனித எலிசபெத் அம்மாளுடைய வீட்டில். அங்கே எந்த கதவும் இல்லை. உள்ளே நுழைஞ்சு அந்த அந்த வாசக்காலே நம்ம நின்று எட்டி பார்க்குறோம். தெய்வ மாதாவும் புனித எலிசபெத் அம்மாளும் அங்கே ரொம்ப கண்ணியமாக நாகரிகமாக பயபக்தியாக உரையாடி கொண்டிருக்கிறாங்க. அப்போ நம்ம அந்த வாசக்காலில் நிற்கிறத பார்த்துட்டு அந்த ரூமில் மாதா உள்ளே வர சொல்கிறாங்க நம்மளை. வாங்கன்னு சொல்லி நம்ம தலையாட்டி கூப்பிட்றாங்க. நம்ம கிட்ட போகிறோம். அவங்க உட்காந்துருக்காங்க. மாதா லெஃப்டில் உட்காந்துருக்காங்க, ரைட் சைடில் புனித எலிசபெத் அம்மாள் உட்காந்துருக்காங்க. இந்த கற்களால் உருவாக்கப்பட்ட ஒரு திட்டு இருக்குது. முன்னாடி ஒரு சின்ன ஒரு வட்டமாக ஒரு அதே கற்கள்னால் உருவாக்கப்பட்ட ஒரு டேபிளும் இருக்குது. அதை வந்து கையை பக்கத்தில் உட்கார சொல்லி கையை தட்டி கூப்பிட்றாங்க. அந்த கையில் அந்த கல்லை மேலே தட்டி கூப்பிட்றாங்க. நம்ம அங்கே போய் மாதா முன்னாடி போய் உட்காருவோம். உட்காந்துட்டு மாதாவை பார்க்குறோம். மாதா முக்காடு போட்டிருக்காங்க. நம்ம மனசில் அந்த துன்பம் முடிச்சு நினச்சிக்குவோம். அவங்ககிட்ட பேசுகிறதுக்கு நம்ம தகுதி இல்லை, அவங்க முகத்தை பார்க்குறதுக்கும் தகுதி இல்லை. அதனால் நம்ம பக்கத்தில் அழகாக உட்காந்துருக்குறோம் பயபக்தியாக. நம்ம கையை நம்மளுடைய கால்கள் மேலே வச்சுருக்குறோம். நம்ம தலையை குனிஞ்சு கண்களை மூடி மாதாவை பார்க்க தகுதி இல்லாமல் இந்த ஜெபத்தை ஜெபிப்போம். ஓ என் தேவனே, என் பாவங்களினால் உம்மை மனம் நோக செய்ததற்காக மனஸ்தாபப்படுகிறேன். பரலோகத்தின் இழப்புக்காகவும் நரகத்தின் வேதனைகளுக்காகவும் என் பாவங்களை நான் வெறுக்கிறேன். எல்லாவற்றுக்கும் மேலாக ஓ என் தேவனே, நன்மைத்தனத்தின் ஊற்றும் என் அன்பிற்கு பாத்திரருமான உம்மை மனம் நோக செய்ததற்காக என் பாவங்களை நான் வெறுக்கிறேன். உமது பேரிரக்கத்தின் உதவியினால் என் பாவங்களை அறிக்கையிடவும் பரிகாரம் செய்யவும் என் வாழ்வை மாற்றவும் பாவத்திற்கு ஏதுவான சூழ்நிலைகளை விட்டு விலகி ஓடவும் நான் உறுதியான மனதுடன் பிரதியினை செய்கிறேன். ஆமேன். இப்போ மாதா நம்மளுடைய தோள் மேலே தொட்டுறாங்க. நம்ம மாதாவை கண்ணீரோட அவங்களுடைய கண்களை பார்ப்போம், அவங்களோட முகத்தை பார்ப்போம். பார்த்து இன்று மூன்றாம் நாளுக்கான ஜெபத்தை ஜெபிப்போம். இயேசு கிறிஸ்துவின் வாழ்வில் நடந்த சம்பவங்களை மனதில் இருத்தி தியானித்த தேவ மாதாவே, விண்ணக அரசியே, இறைவனின் பொக்கிஷத்தை கொண்ட அன்னையே, மாதாவுடைய திருவுதயத்தில் ஆண்டவர் இருக்கார், கருவுற்றிருக்கிறார்.
உமது கருணை நிறைந்த கண்களை எங்கள் பேரில் திருப்பி அருளும் அம்மா. என் வாழ்வில் வெறுப்பையும் மனக்கசப்பையும் தரும் இந்த துன்ப முடிச்சை நம்ம முடிச்சை நினச்சிக்குவோம். காட்சியிலே நம்மளுடைய கைகளை நீட்டி மாதா கிட்ட கொடுப்போம். என் வாழ்வில் வெறுப்பையும் மனக்கசப்பையும் தரும் இந்த துன்ப முடிச்சை உமது கரங்களில் நான் தருகிறேன் அம்மா, வாங்கிக்கோங்கம்மா. பிதாவிடமிருந்து என் பாவங்களுக்கு மன்னிப்பை பெற்று தாரும் அம்மா. தெரிந்தோ தெரியாமலோ இந்த துன்ப முடிச்சை என் வாழ்வில் வர வரைத்தவர்களை நான் மன்னிக்க அருள் தாரும் அம்மா. I want to forgive them. இந்த முடிச்சை இதுவரை சிக்கலாக்கிய என் அறியாமையை, என் முட்டாள்தனத்தை நான் மன்னிக்க கிருபை செய்தருளும் அம்மா. மன்னிப்பின் மூலமே இந்த துன்ப முடிச்சை உம்மால் அகற்ற முடியும். மன்னிக்க உதவி செய்யுங்க அம்மா. இதோ உமது சமூகத்தில் துன்பங்களை ஏற்று கொடியவர்களை மன்னித்து உமது திருக்குமாரனின் பெயரில் என்னையும் எனக்கு துன்பம் வரவைத்தவர்களையும் நான் முழு மனதுடனே மன்னிக்கிறேன் அம்மா. நம்ம யார் யாரெல்லாம் மன்னிக்கணும்னு நினைக்கிறோமோ அவங்கள ஒரு நிமிஷம் நினச்சிக்குவோம் அன்பார்ந்தவர்களே. மாதா கிட்ட அவங்க பேரை கூட சொல்லலாம். அவங்க நம்மளை பார்த்துட்டு தான் இருக்காங்க. எனக்கு துன்பம் வருவித்தவர்களை நான் முழு மனதுடன் மன்னிக்கிறேன் அம்மா. என் இருதயத்தில் இருக்கும் வெறுப்பின் முடிச்சையும் என் துன்ப முடிச்சையும் அகற்றும் அன்னையே, உமக்கு நன்றி அம்மா. ஆமேன். துன்ப முடிச்சை அகற்றும் அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கிருபையை விரும்புவோர் அன்னையிடம் திரும்புங்கள். முடிச்சுகளை அகற்றும் அன்னையிடம் ஜெபம். மாதவ நம்ம சிந்தனையில் கவன சிதறலுக்கு இடம் கொடுக்க வேணாம். அவங்களே உற்று நோக்குவோம். எலிசபெத் அம்மாள் பக்கத்தில் இருந்து அவங்களும் நம்ம மேலே ரொம்ப பரிவோடு நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. தேவமாதாவை உற்று நோக்குவோம். மாதா இன்னும் அவங்களுடைய கையை நம்மளுடைய தோள் மேலேருந்து எடுக்கவே இல்லை. அன்பொழுக நம்ம மேலே கையை வச்சு நம்மளை பார்த்துட்டு தான் இருக்காங்க.
அவங்கள நம்ம பார்த்து சொல்லுவோமா? அழகு அன்பு தாயே, மன்றாடும் குழந்தையை ஒருபோதும் புறக்கணிக்காத அன்னையே, உமது திரு இருதயத்திலிருந்து பெருக்கெடுத்து வழியும் அன்பினாலும் முடிவில்லாத இரக்கத்தினாலும் குழந்தைகளை எமக்காக அயராது உழைக்கும் திருக்கரங்கள் கொண்ட திருவே, உமது கருணையின் பார்வையை என் மீது திருப்பி எனது வாழ்வை திணற வைக்கும் இந்த முடிச்சுகளை கண்ணோக்கி அருளும் அம்மா. எனது துன்பம், எனது வலி, என்னை செயலிழக்க செய்யும் இந்த துன்ப முடிச்சுகள் அனைத்தையும் நீர் அறிவீர் அம்மா. எங்கள் வாழ்க்கை நூலில் விழும் முடிச்சுகளை அவிழ்க்க கடவுளிடமிருந்து பொறுப்பு பெற்ற தாயே, உமது திருக்கரங்களில் எனது வாழ்வை ஒப்படைக்கிறேன் அம்மா. உமது இரக்க பெருக்கை ஒருபோதும் ஒருவரும் நிறுத்த முடியாது என்றும், உம்மால் அவிழ்க்க முடியாத முடிச்சு இந்த உலகில் ஒன்றுமே இல்லை என்றும் நான் நம்புகிறேன் அம்மா. வல்லமையின் தாயே, ஆண்டவர் இயேசுவிடம் பரிந்து பேசும் உமது பலத்தினால் மாதாவுடைய திருவுதிரத்தில் ஆண்டவர் கருவுற்றிருக்கிறார். வல்லமையின் தாயே, ஆண்டவர் இயேசுவிடம் பரிந்து பேசும் உமது பலத்தினால் என்னை வாட்டி வதைக்கும் இந்த சிக்கலான முடிச்சுகளை, நம் முடிச்சுகளை நினைப்போம். என்னை வாட்டி வதைக்கும் இந்த சிக்கலான முடிச்சுகளை உமது தூய திருக்கரங்களில் பெற்றுக்கொள்ளும் அம்மா. நம்ம கையில் உயர்த்தி அப்படியே மாதா கிட்ட அதை கொடுப்போம். நம்மளுடைய முகத்தை பார்த்துட்டு இருந்த மாதாவின் கண்கள் இப்போ நம்மளுடைய கரத்தின் பக்கமாக திரும்புது. நம்ம கையை பார்க்குறாங்க. நம்ம நீட்டி அவங்ககிட்ட காட்டுவோம். இப்போ நம்மளுடைய முகத்தை பார்க்குறாங்க. தொடர்ந்து பேசலாம். அம்மா, தந்தையின் கடவுளின் உன்னத மகிமை வெளிப்படும்படி எனது இந்த துன்ப முடிச்சுகளை இப்பொழுதுக்கும் என்றென்றைக்கும் அவிழ்த்து போடும் அம்மா. எனக்கு ஆறுதல் வழங்க கடவுளால் அருளப்பட்டவர் நீங்கள் தான் அம்மா. எனது பலவீனத்தில் என் வலிமை நீர். உம் திருமகன் இயேசுநாதரிடமிருந்து என்னை பிரிக்கும் சக்திகளை அழிப்பவர் நீர். அம்மா, எனக்கு பதில் தருவீங்களா? என்னை பாதுகாத்தருளும் அம்மா. வழி நடத்தும், காப்பாற்றும். ஏனெனில் நீரே என் உறுதியான அடைக்கலம். உம்மீது என் நம்பிக்கையை வைக்கின்றேன் அம்மா. ஆமேன். எங்கள் துன்ப முடிச்சுகளை அவிழ்க்கும் அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இதை தொடர்ந்து அப்படியே இந்த ஒரு ஜெபநிலையோடவே 153 மணி அல்லது 203 மணி ஜெபமாலைகளை ஜெபிக்க உங்களை அன்புடன் அழைக்கிறோம். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன்.